மூன்று சக்தி வாய்ந்த அசுரர்கள் இந்த உலகத்தை பேரழிவில் ஆழ்த்தினர். அவர்கள் திரிபுரம் என்ற மூன்று மிதக்கும் நகரங்களை உருவாக்கினர். அவை மாயத்தால் அரண் செய்யப்பட்டு அழிக்க முடியாதவையாக இருந்தன. இந்த நகரங்கள் ஒவ்வொரு 1000 ஆண்டுகளிலொரு முறை ஒரே நேரத்தில் ஒரே வரியில் சேரும் போது மட்டுமே ஒரே அம்பால் அழிக்க முடியும். தேவர்கள் சிவனை சரணடைந்து உதவி கேட்டனர். சிவன் தனது உக்ர ரூபத்தில் தோன்றி விஷ்ணுவை வில் ஆகவும் மேரு மலையை பயன்படுத்தி ஒரு சக்தி வாய்ந்த அம்பை உருவாக்கினார். ஒரே நேரத்தில் மூன்று உலகங்களும் ஒரே வரிசையில் சேர்ந்தபோது சிவன் அந்த அம்பை விட மூன்று மாய உலகங்களையும் அழித்தார். இதனால் அவர் திரிபுராந்தகன் என அழைக்கப்பட்டார். இந்த கதை சிவனின் அதீத சக்தி மற்றும் தர்மத்தை நிலைநிறுத்தும் தன்மையை வெளிப்படுத்துகிறது.